அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மாணவர்களே, மாணவிகளே, அல்லாஹுடைய மிகப்பெரிய கிருபையின் காரணமாக நூருல் ஈதாஹ் என்ற ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட அற்புதமான சுருக்கமான ஒரு கிதாபை நாம் தொடராக பல பாடங்களாக பிரித்து பார்த்து வருகிறோம். ஆரம்பமாக கிதாபு தஹாரத்தை நாம் நிறைவு செய்த பிறகு கிதாபு சலாஹ் என்ற அல் இபாதத்துல் மக்சூதா, நாடப்பட்ட ஒரு வணக்கம், அசலான ஒரு வணக்கம் தொழுகை, அந்த தொழுகையை சார்ந்த தனித்தனியான மிக முக்கியமான அடிப்படை ஜுசுவி மசாயில் என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படை சட்டத்திட்டங்களை தொடராக பல பாடங்களாக பார்த்து வருகிறோம். இதுவரை அல்லாஹுடைய கிருபையினால் இந்த கிதாபு சலாவின் முப்பத்தி ஒன்பது பாடங்களை நிறைவு செய்த பிறகு அல்லாஹுடைய கிருபையினால் நாற்பதாவது பாடத்திற்கு இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். இதுவரை அல்லாஹு தஆலா நம்மை வழி நடத்தி கொண்டு வந்தான். அல்லாஹ் கடைசி வரை இந்த பாடங்களை நிறைவாக படித்து விளங்கி அதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தந்தருள் புரிவானாக. தொழுகையின் உள் ஃபர்லுகள் என்று கடந்த முப்பத்தி ஒன்பதாவது தலைப்பில் பாடத்தில் நாம் தலைப்பிட்டோம். அதே உள் ஃபர்லுகளில் பகுதி இரண்டில் இன்றைக்கு நாம் வந்திருக்கிறோம். உள்ஃபர்லுகள் தான், ஆனால் அதிலே சில பகுதிகள் இன்னும் நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த பகுதி இரண்டில் தான் இந்த நாற்பதாவது பாடத்தில் நாம் பஹது செய்ய இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நாங்கள் துவா செய்யுங்கள். இன்னும் தீனுடைய மார்க்கத்தினுடைய பல அற்புதமான காரியங்களை சேவைகளை செய்து வரக்கூடிய நமது ஜாமியா அர் ரகீப் கல்வி அறக்கட்டளைக்கு தங்களின் ஆதரவுகளையும் துஆக்களையும் தாருங்கள். அக்கௌண்ட் விவரங்கள் தங்களுக்காக ஸ்கேனிங் கோடு வழங்கப்பட்டுள்ளன. பொருளாதார உதவிகள் செய்ய விரும்பக்கூடியவர்கள் இதை பயன்படுத்தி உதவிகள் செய்வோமாக. நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் கடந்த பதினேழு பாடங்களில் பதினேழு வகைகளில் நாம் தொழுகையினுடைய வெளிஃபர்லுகளோடு உள்ஃபர்லுகளையும் நாம் பார்த்து வருகிறோம். வெளிஃபர்லுகளுக்கு ஷராயித் என்றும் உள்ஃபர்லுகளுக்கு அர்கான் என்றும் சொல்லப்படும். இதனுடைய விரிவான விளக்கங்கள் கடந்த பாடங்களில் நாம் தெளிவுபடுத்தியிருக்கிறோம். அதிலே பதினேழு விஷயங்களை நாம் பார்த்து வந்தோம். பதினேழாவது நாம் பார்த்தது கடைசியாக சஜிதா செய்யக்கூடிய இடம் தெளிவான ஒரு ஸ்தரமான ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். அந்த நெற்றி வைப்பதற்கு உறுதியான இடமாக இருக்க வேண்டும். துணியினுடைய ஓரத்திலோ உள்ளங்கையில் நெற்றி வைத்து சஜிதா செய்தாலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற விஷயத்தை நாம் பார்த்தோம். இப்போது இந்த பதினெட்டாவது வகையில சஜிதா என்பது எந்த உறுப்பை கொண்டு செய்ய வேண்டும் என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. சஜிதாவிலே மிக முக்கியமான ஃபர்லான உறுப்பு என்ன அப்படிங்கிற கேள்விக்கு இந்த பதினெட்டாவது இந்த வகையில் பதிலளிக்கிறார்கள் முசன்னிஃப் அலைஹிர் ரஹ்மா. வசஜத பிமா சலுப மின் அன்ஃபிஹி வபி ஜப்ஹதிஹி. வசஜத பிமா சலுப மின் அன்ஃபிஹி. வசஜத அவன் சஜிதா செய்வான், சஜிதா செய்தான், அதாவது இந்த இடத்தில் மசாயில், எனவே சஜிதா செய்வான் என்று முலாரியோடு அர்த்தம் வைக்கணும். ஒரு முசல்லி தொழுகையாலே சஜிதா செய்வான், பிமா அந்த ஒரு உறுப்பை கொண்டு, சலுப மின் அன்ஃபிஹி அவனுடைய மூக்கிலிருந்து கெட்டியான ஒன்றை கொண்டு, கெட்டியான ஒரு பகுதியை கொண்டு சஜிதா செய்வான். ஒபி ஜபஹதிஹி மேலும் அவனுடைய நெற்றியை கொண்டும் சஜிதா செய்வான். இந்த ஹி இந்த ஹி எல்லாமே இந்த தமீர்கள் முசல்லியின் பக்கம் பார்த்து மீளுகிறது. அந்த தொழக்கூடியவன் அவனுடைய மூக்கிலிருந்து கெட்டியான ஒரு பகுதியை கொண்டு, கெட்டியான ஒரு எலும்பை கொண்டு, மூக்கினுடைய எலும்பு, அந்த எலும்பை கொண்டு சஜிதா செய்வான். மேலும் அவனுடைய நெற்றியை கொண்டு சஜிதா செய்வான். இந்த இடத்துல நம்ம கவனிக்கிறோம், சஜிதாவிலே மிக முக்கியமான உறுப்புகள் முதன்மை என்றால் அது நெற்றிக்கு தான். நெற்றி கட்டாயம் பூமியில் பதிந்திருக்க வேண்டும். அதன் பிறகு அடுத்த அந்தஸ்தில் மூக்கு இருக்கிறது. மூக்கையும் பூமியில் உறுதியான தன்மையோடு ஆஹ் ஸ்தரமாக பதிய வேண்டும். இதுதான் சஜிதாவாக இருக்கிறது. தெளிவுபடுத்துகிறார்கள். வலா யஸிஹுல் இக்திசாரு அலல் அன்ஃபி ஃபில் அஸஹி. லா யஸிஹு முலாரி மன்ஃபி, சரியாகாது. அல் இக்திசாரு சுருக்குவது, அலல் அன்ஃபி மூக்கின் மீது, வெறும் மூக்கின் மீது சஜிதாவை சுருக்குவது சரியாகாது. ஃபில் அஸஹி மிகச்சரியான கருத்தின் பிரகாரம். ஆனால் இல்லா மின் உதிரின் பில் ஜபஹதி, நெற்றியை கொண்டு தங்கடத்தை கொண்டே தவிர, நெற்றியிலே பில்லுக்கு ஃபீவுடைய அர்த்தம் வைக்கணும், நெற்றியிலே தங்கடம் இருப்பதின் மூலமாகவே தவிர வெறும் மூக்கின் மீது சுருக்கிக் கொள்வது கூடாது. என்ன சொல்றாங்க? சஜிதாவில நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி நெற்றி கட்டாயம் வைப்பது ஃபர்லு. எனவே மூக்கின் மீது சஜிதாவை சுருக்குவது கூடாது. வெறும் மூக்கை மட்டும் வைக்கிறது கூடாது, கட்டாயம் நெற்றி வைக்கணும். வேண்டுமென்றே எந்த தங்கடமும் இல்லாமல் நெற்றியை பூமியில் வைக்காமல் வெறும் மூக்கை கொண்டு சஜிதாவை சுருக்கிக் கொள்வது கூடாது. ஆனால் நெற்றியிலே ஏதேனும் தங்கடமோ அல்லது காயமோ எரிச்சலோ வலியோ இருந்தால் வெறும் மூக்கை கொண்டு சஜிதா செய்வது சுருக்கிக் கொள்வது கூடும். நெற்றியில் எந்த தங்கடமும் இல்லாமல் வெறும் மூக்கை கொண்டு சுருக்கிக் கொள்வது கூடாது. எனவே இந்த நெற்றி வைக்கிறது, நெற்றியில தங்கடம் இருக்கு, வலி இருக்கு, காயம் இருந்தால் வெறும் மூக்கை கொண்டு சஜிதா செய்வது கூடும் என்று சொல்லுகிறார்கள்.
அத்தாசிஉ அஷரா, பத்தொன்பதாவது விஷயம், வஅதமு இர்திஃபாஇ மஹல்லி சுஜூதி. அதுவும் இர்திஃபாவும் படிக்கலாம், ஆதமு இர்திஃபாஇ மஹல்லி சுஜூதியும் படிக்கலாம். என்றால் இந்த ஹம்சா வஸ்லியா சேர்த்து படிக்கும் போது கீழே விழுந்துரும், விழுந்துரும். அப்போ வஅதமு இர்திஃபாஇ மஹல்லி சுஜூதி அன் மௌதஇல் கதமைனி பிஅக்ஸர மின் நிஸ்ஃபி ஸிராஇன். சஜிதாவுடைய இடம் உயராமல் இருப்பது, அது முர்திஃபா உயராமல் இருப்பது, ஹைட்டா இருக்கக்கூடாது. எது? மஹல்லி சுஜூத், சஜ்தாவுடைய இடம். சஜ்தாவுடைய இடம் உயராமல் இருப்பது, உயர்வாக இல்லாமல் இருப்பது. எதை விட்டு? அன் மௌதஇல் கதமைனி, இரண்டு கால்களுடைய இடத்தை விட்டு உயர்ந்திருக்க கூடாது. பி அக்ஸர மின் நிஸ்ஃபி ஸிராஇன், பாதி முழத்தை விட அதிகமாக, பாதி முழம் அதாவது காலுக்கு கால் வைக்கக்கூடிய பகுதியை விட சஜிதா செய்யக்கூடிய பகுதி அரை முழத்தை விட அதிகமாக இருக்கக்கூடாது. அரை முழத்தை விட குறைவாக கொஞ்சம் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு சஜிதாவுடைய இடம் ஹைட்டாக இருக்கலாம். அதை விட அரை முழத்தை விட அதிகமாக ஹைட்டாக அந்த சஜிதா செய்யக்கூடிய நெற்றி வைக்கக்கூடிய இடம் மட்டும் ஹைட்டா இருக்கிறது, கால் வைக்கக்கூடிய இடம் தாழ்வா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கக்கூடாது. குறைந்தபட்சம் அரை முழத்தை விட குறைவான அளவுக்கு அந்த நெற்றி வைக்கக்கூடிய இடமும் கால் வைக்கக்கூடிய இடமும் வித்தியாசப்படலாம். அதை விட அதிகமாக வித்தியாசம் படக்கூடாது. சஜ்தாவுடைய இடம் எப்பவுமே தாழ்வாக இருக்கணும். இந்த விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். வ இன் ஜாத அலா நிஸ்ஃபி ஸிராஇன் லம் யஜுஸ் அல்லது லம் யுஜுசி, லம் யஜுஸும் படிக்கலாம், லம் யுஜுசியும் படிக்கலாம். வ இன் ஜாத, அது அதிகமாகிவிட்டால் எது? மஹல்லு சுஜூத், ஜாதவுடைய ஃபாயில் ஹுவ, இந்த மஹல்லு சுஜூதின் பக்கம் பார்த்து எழுது. சஜ்தாவுடைய இடம், நெற்றி வைக்கக்கூடிய அந்த சஜ்தாவுடைய இடம் அதிகமாக இருந்தால் பாதி முழத்தை விட அப்படின்னா லம் யஜுசு கூடாது, அல்லது லம் யுஜுசி போதுமானதாக ஆகாது. ஏன்? பாதி முழத்தை விட அதனுடைய ஹைட் அதிகமாயிருச்சுல்ல, அப்போ கால் வைக்கக்கூடிய இடத்திற்கும் நெற்றி வைக்கக்கூடிய இடத்திற்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறதுனால இந்த சஜிதா போதுமானதா ஆகாது, கூடாது. ஆனா ஒரு ஒரு இந்த இடத்துல அவகாசம் ஒண்ணு கொடுக்குறாங்க, அனுமதி ஒண்ணு கொடுக்குறாங்க. எப்போ? இல்ல லிஸஹ்மத்தின் சஜத ஃபீஹா அலா வஹ்ரி முஸல்லின் ஸலாத்தஹு.
இல்லாலி ஜஹ்மதின், ஆனால் அந்த சஜிதா அந்த இடம் ஹைட்டாக இருக்கிறது கூட எப்போ ஒரு நெருக்கடியின் காரணமாக, கூட்ட நெரிசலின் காரணமாக. ஜஹ்மத் கூட்ட நெரிசல். சஜத ஃபீஹா, அந்த கூட்ட நெரிசலில் இவன் சஜிதா செய்தான். அலா வஹரி முசல்லின், ஒரு தொழுகையாளியினுடைய முதுகின் மீது. முசல்லின் சலாத்தஹு, இவனுடைய தொழுகை தொழக்கூடிய ஒரு தொழுகையாளியினுடைய முதுகின் மீது. ஹூ உடைய மர்ஜா இந்த சாஜித் இருக்கான்ல, சஜிதா செய்யக்கூடியவன், இந்த சஜிதா செய்யக்கூடியவனுடைய தொழுகையை தொழக்கூடிய அந்த மனிதருடைய முதுகின் மீது அவன் சஜிதா செய்தால் கூட்ட நெரிசலின் காரணமாக அப்ப கூட என்ன சொல்றாங்க, அதாவது கடும் நெரிசல், உதாரணமாக ஹரம் ஷரீஃப் இருக்கு, மக்கத்துல் முகர்ரமா இருக்கு, மதீனத்துல் முனவ்வராவுடைய அந்த ரௌதத்துல் ஜன்னா இருக்கு. இது மாதிரி உலக முஸ்லிமீன்கள் லட்சக்கணக்காக ஒன்று கூடக்கூடிய பகுதிகளில் கடும் நெரிசல் இருக்கும், சஜிதாவுக்கு இடம் இருக்காது. அப்போ அந்த நெரிசல்ல தனக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தொழுகையாளியினுடைய முதுகுல போய் சஜிதா செய்வதற்கு இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடியவருக்கு அனுமதி இருக்கிறது, அவருடைய முதுகுல சஜிதா செய்யலாம். ஆனா ஷரத்து வைக்கிறாங்க, முன்னாடி யாருடைய முதுகில் இவர் சஜிதா செய்கிறாரோ அவர் தொழுகையாளியா இருக்கணும். அவர் தூங்கிட்டு இருக்கிறாரோ அல்லது பேசிக்கிட்டு இருக்கிறதோ கூடாது. முன்னாடி இருக்கக்கூடியவர் தொழுகையாளியா இருக்கணும். சலாத்தஹு, இவருடைய தொழுகை தொழக்கூடியவரா இருக்கணும். அதாவது முன்னாடி இருக்கக்கூடியவரும் இந்த பின்னாடி இருக்கக்கூடிய தொழுகையாளியும் ஒரே லொஹர், ஒரே அசர், ஒரே ஃபஜர், ஒரே மக்ரிபா இருக்கணும். முன்னாடி இருக்கக்கூடிய லொஹர் தொலை இவர் அசர் தொழுகிறார் அப்படின்னா கூடாது. அப்போ முன்பு இருக்கக்கூடிய ஒரு தொழுகையாளியாவும் இருக்கணும். ரெண்டாவது ஷரத்து இவருடைய தொழுகை தொழக்கூடியவரா இருக்கணும். அப்படி இருந்தால் அவருடைய முதுகின் மீது சஜ்தா செய்வதற்கு கூட்ட நெரிசல் நேரத்தில் மாத்திரம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த விஷயத்தில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். இந்த ஷரத்தை நாம் தெளிவாக புரிய வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நாம் பார்க்கிறோம், இருபதாவது வகைக்கு நாம் வந்து விட்டோம். இருபதாவது வகையில் என்ன சொல்லுகிறார்கள்? அல் அஷ்ரீன, இருபதாவது தொழுகையினுடைய உல்ஃபர்ல, வவضஉல் யதைனி வர்ருக்பதைனி ஸஹீஹி. வவضஉல் யதைனி, இரண்டு கைகளை வைப்பது. சஜ்தாவுடைய பாடத்தை தான் நாம் தொடரா பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இரண்டு கைகளை வைப்பது, ஒரு ருக்பத்தைனி இரண்டு முழங்கால் எலும்பை, அந்த முழங்காலை பூமியில் வைப்பது, இஸ்ஸஹீஹி சரியான கருத்தின்படி, வஷைஇம் மின் அசாபிஇர் ரிஜ்லைனி இரண்டு கால்களுடைய விரல்களிலிருந்து ஏதேனும் ஒன்றை வைப்பது. இரண்டு கால்களுடைய விரல்களிலிருந்து ஏதேனும் ஒன்றை வைப்பது. ஏதாச்சும் ஒரு பத்து விரல்ல ஏதாச்சும் ஒரு விரல் குறைந்தபட்சம் கட்டாயம் பூமியில வைக்கணும். ஹாலத்து சுஜூதி, சஜ்தாவுடைய நிலையில், அலல் அருதி பூமியின் மீது. இந்த அலல் அருதினுடைய தாலுக் வதாவோட இருக்கு. அதாவது இரண்டு கைகள், இரண்டு முழங்கால்கள் இரண்டு கால்களுடைய விரல்களை பூமியின் மீது வைக்கணும். சஜ்தாவுடைய நில நிலையில பூமியின் மீது வைப்பது ஷரத்து. வலா யக்ஃபி வதஉ தாஹிரில் கதமி, காலுடைய வெளிப்பகுதியை மாத்திரம் வைப்பது போதுமானதாக இருக்காது. தாஹிருல் கதம், காலுடைய விரல்கள் இல்லாம வெளிப்பகுதியை மட்டும் வைப்பது போதுமானதாக இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடத்துல நாம கவனிக்க வேண்டிய முக்கியமான ஹனஃபி ஃபிக்ஹ் சட்ட தெளிவுரை என்னவென்றால், சஜிதாலே எத்தனை உறுப்பு பூமியில இருக்கணும் அப்படின்னா ஏழு உறுப்புகள் கட்டாயமாக்கப்படுகிறது. சஜிதாவினுடைய உறுப்புகள் மொத்தம் ஏழு உறுப்புகள். அதுல நெற்றியும் மூக்கும் ஒன்னாக ஆக்கப்படுது. நெற்றி மூக்கு இரண்டும் ஒரே உறுப்பினுடைய, ஏன்னா ஒரே எலும்பு தான், அதனால அது ஒரே உறுப்பாக பார்க்கப்படுது. அப்போ நெற்றியும் மூக்கும் ஒன்று, இரண்டு கைகள் மூணு, இரண்டு முழங்கால் ஐந்து, இரண்டு கால் விரல்களோடு மொத்தம் எவ்வளோ ஆச்சு? ஏழு. ஆக இந்த ஏழு உறுப்புகள் பூமியில் பட வேண்டும். ஏழு உறுப்புகளில் மிக முக்கியமான உறுப்பு, ஃபர்லான உறுப்பு என்றால் நெற்றி, மேலும் மூக்காக இருக்கிறது. மூக்க உயர்த்தி விட்டாலும் ஆஹ் மக்ரூஹுடன் கூடிவிடும். ஆனால் நெற்றி வைப்பது கட்டாயம். மூக்கை மட்டும் பதித்து நெற்றியை மட்டும் உயர்த்துவது மக்ரூஹே தஹரீமி, ஹராமுக்கு நெருக்கமான மக்ரூ ஆகும். எனவே அதே நேரத்துல நெற்றியை மட்டும் வச்சு மூக்கை தூக்குறது சாதாரணமான மக்ரூஹு. ஆக இரண்டும் ஒரே கணக்குல வந்துரும். ஆக இந்த நெற்றியும் மூக்கும் சேர்த்து வைக்கிறது ஃபர்லு. எடைப்பட்ட உறுப்புகளாக இருக்கக்கூடிய இரண்டு கை இரண்டு முழங்கால் என்பது சுன்னத்தாக ஆக்கப்பட்டிருக்கு. ஆனால் கால் வைப்பது என்பது நிறைய உலமாக்களுடைய கருத்துப்படி ஃபர்லாகவும் இருக்கிறது. ஆக காலும் நெற்றியும் ஃபர்லுடைய ஸ்தானத்தில், கையும் முழங்காலும் சுன்னத்துடைய ஸ்தானத்தில் இருக்கிறது. கை முழங்கால் பூமியில வைக்கல அப்படின்னா தொழுகையால தொப்பு என்று கீழே விழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எனவேதான் இந்த இரண்டு உறுப்புகளை சப்போர்ட்டுக்காக வேண்டி நாம பயன்படுத்தி கொள்கிறோம். இந்த விஷயத்துல நாம கவனிக்கிறோம், மிக முக்கியமான உறுப்பு என்றால் அது நெற்றியாக இருக்கிறது. ஒருவேளை இவர் முழங்கால கீழே வைக்காம ஒருத்தர் சஜ்தா செய்து விட்டாலும் சஜ்தா கூடிவிடும். ஆனால் கால் மேலும் நெற்றி மிக மிக முக்கியமானதாக இருக்கிறது. காலுடைய விஷயத்திலே, காலுடைய விரல்கள் விஷயத்திலே ஃபுகஹாக்களுடைய கருத்தை இங்கே நாம் பார்க்கிறோம். காலுடைய விரல்களை பூமியில் பதிக்க வேண்டும். சஜ்தாவுடைய காலத்தில் பூமியில் பதிக்க வேண்டும். ஒருவர் சஜ்தாவுடைய நேரத்தில் சுபஹான ரப்பியல் அலா என்று சொல்லக்கூடிய அளவுக்கு காலை கீழே வைக்காம ரெண்டு காலையும் தூக்கிட்டார் அப்படின்னா அவருடைய சஜிதாவே கூடாது என்ற அளவுக்கு ஃபுகஹாக்கள் கூறுகிறார்கள்.
ஏன் முழுமையாக காலை பூமியில தூக்கிட்டார்? ஒருவேளை விரல் மட்டும் இருக்கு அப்படின்னாலும் கூடிரும். முழுமையாக ஒரு காலை ஃபுல்லா அப்படி தூக்குறது இருக்கிறதே, ஒரு சுபஹான ரப்பியல் ஆலா சொல்லக்கூடிய அளவுக்கு இரண்டு கால்களையும் பூமியில வைக்காம தூக்குறது இருக்கிறதே, இது தொழுகையை ஃபாசிதாக்கிவிடும். ஒரு சுபஹான ரப்பியல் ஆலா அளவுக்கு உயர்த்துவது மக்ரூஹு. மூன்று சுபஹான ரப்பியல் ஆலா சொல்லக்கூடிய அளவுக்கு கால்களை பூமியில வைக்காமையே விரலோடு தூக்கி வைக்கிறது, இது தொழுகையையே ஃபாசிதாக்கிவிடும், தொழுகையே ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். மீட்டி தொழுவது அவசியம் என்ற அளவுக்கு ஃபத்வாக்களுடைய கிதாபுகளில் கூறுவார்கள். எனவே கால் விரல்கள் இங்கே மிக முக்கியமாக பூமியில் பதிய வேண்டும். வெறும் மேல் பகுதி மட்டும் வைப்பது பத்தாது, விரல்களோடு காலுடைய கீழ் பாதத்தை பதிவு செய்ய வேண்டும் என்பதை இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அஹது வைஸ்ரீ இருபத்தி ஒன்றாவது தொழுகையினுடைய உள்ஃபர்லை பார்க்கிறோம். தக்தீமுர் ருகூஇ அல சுஜூதி, சஜிதாவின் மீது ருக்குவை முற்படுத்துவது. முதல்ல சஜ்தா செய்து பிறகு ருக்கு செய்யக்கூடாது, முதல்ல ருக்கு செஞ்சு பிறகு சஜ்தா செய்யணும். எனவே ருக்குவை சஜிதாவின் மீது முற்படுத்துவது அவசியம், ஷருத்து. முதல்ல ருக்கு, அப்புறமா சஜிதா. இது வந்து தொழுகையினுடைய இந்த தர்த்தீபு, இது ஒரு ருக்குனாக பார்க்கப்படுது. இஸ்னைன் வாழ்ஷரீன் இருபத்தி ரெண்டாவது ஷருத்து, வர்ரஃபஉ மின சுஜூதி இலா குர்பில் குஊதி அலல் அஸஹைன், சுஜூதிலிருந்து உயருதல், தெளிவாக எழுந்திருத்தல், எதுவரை? இலா குர்பில் குஊதி, அமருவதின் சமீப் அருகாமை வரை, அமர்வதற்கு அருகாமை வரை சுஜூதிலிருந்து எழுவது அலல் அசஹை மிகச்சரியான கருத்து. நிறைய மக்கள் முதல் சஜிதாவுக்கு பிறகு இரண்டாவது சஜிதாவுக்கு நடுவில் சரியாக முழுமையாக அமர்வது கிடையாது. மாறாக தலையை உயர்த்துவதும் உடனே அடுத்த சஜிதாவுக்கு போவதுமாக இருப்பார்கள். ஆனால் இது கூடாது. ருக்குன் தொழுகையினுடைய ருக்கும் என்னவென்றால் அமர்வதற்கு சமீபமாக குறைந்தபட்சம் குறைந்தபட்சம் அமர்வுக்கு சமீபமாகவே தன்னுடைய தலையை தெளிவாக உயர்த்தி பிறகு அடுத்த சஜ்தாவுக்கு போனோம். ஆனால் சரியான செயல் என்னவென்றால் இரண்டு சஜ்தாவுக்கு நடுவிலே மிக சுகூனோடு அமைதியாக தெளிவாக அமர்ந்து ஒரு சுபஹான ரப்பியல் அலா சொல்லக்கூடிய அளவுக்கு தெளிவான அமருதல் இருப்பதுதான் மிக முக்கியமான தெளிவான ஒரு அமலாக இருக்கும். குறைந்தபட்சம் இவ்வாறு இருக்க வேண்டும். சலாசத்தும் வாயிஷ்ரூன் இருபத்தி மூன்றாவது ஷரத்தை நாம் பார்க்கிறோம். வல் அவுது இல சுஜூதி, சஜதாவின் பக்கம் மீண்டு வருதல். இரண்டாவது சஜதா இல சுஜூதி சானி, இரண்டாவது சஜதாவின் பக்கம் மீண்டு வருதல். முதல் சஜிதா மாத்திரம் ஃபர்து அல்ல, இரண்டாவது சஜதாவும் இங்கே ஃபர்லாகும். இரண்டாவது சஜதாவுக்கு மீண்டு வர வேண்டும். ஒவ்வொரு ரக்காத்தினுடைய இரண்டு சஜிதா ஃபர்லு என்பதாக இந்த இடத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம். எனவே இரண்டாவது சஜதாவுக்கும் மீண்டு வர வேண்டும். ஒரு சஜ்தாவை கொண்டு போதுமாக்கிக் கொள்வது கூடாது. அர்பாத்தும் வைஷ்ரூன் இருபத்தி நாலாவது ஷரத், வல் குஊதுல் அகீரு கதர தஷஹுதி, தஷஹுதின் அளவுக்கு இறுதி அமர்வு அமருதல். தஷஹுதின் அளவுக்கு இறுதி அமர்வு அமருதல், இதுவும் மிக முக்கியம். தஷஹுதின் அளவு, தஷஹுத் என்றால் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடைசி இருப்பு என்பது தொழுகையினுடைய மிக முக்கியமான ருக்குன், மிக முக்கியமான உல் ஃபர்லாக இருக்கிறது என்பதை இங்கே தெளிவுபடுத்துகிறார்கள். ஹம்சத்தும் வஐஷ்ரூன், இருபத்தி ஐந்தாவது ருக்குனை நாம் பார்க்கிறோம். வதஅகீருஹு அனில் அர்கானி, வதஅகீருஹு அனில் அர்கானி, அந்த குஊதே அஹீராவை, இந்த ஹூடி மர்ஜா குஊதே அஹீரா, அந்த கடைசி அமருதலை பிற்படுத்துவது அனில் அர்கான், ஏனைய அனைத்து ருக்குன்களை விட்டும். கியாம், கிராஅத்து, ருக்கூஉ, சுஜூது, தஷஹுது, குஊது, தஷஹு, சஜிதா வரை இந்த அனைத்து ருக்குன்களை விட்டும் இந்த கடைசி அமருதலை பிற்படுத்துவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ருக்குனாக இருக்கிறது. குஊது அஹீர், கடைசி அமர்வு எப்பவுமே கடைசியில தான் இருக்கணும். அதனால இதை வந்து அல் குஊதுல் அஹீர் என்று பேர் வைத்து விட்டார். எனவே எல்லா ருக்குன்களை விட இந்த அமருதல் கடைசியில இருக்கணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு ருக்குனாக இருக்கிறது. சித்தத்தும் வைசுரும், இருபத்தி ஆறாவது ஒரு ருக்குனை பார்க்கிறோம். வஅதா உஹா முஸ்தைகிதன், வஅதா உஹா, இந்த ஹாவுடைய மீளக்கூடிய இடம் குஊது கிடையாது, மாறாக ருக்குன். இந்த ருக்குன்களை, தொழுகையினுடைய உள் ஃபர்லுகளை விழித்த நிலையில் நிறைவேற்றுதல், விழித்த நிலையில் நிறைவேற்றுதல், தூங்கிய நிலையில் இல்லை, விழித்த நிலையில் நிறைவேற்றுவதிலும் கட்டாயமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை தொழுகையாளி தூங்குவது என்றால் அந்த தூக்கமும் ஆழமான தூக்கமாக இருக்கக்கூடாது. ஆழமான தூக்கமாக இருந்தால் ஒலு முறிவு ஏற்படும், அதனால் தொழுகை முறிவு ஏற்படும். இந்த பாடங்களை ஒலுவை முறிக்கக்கூடிய செயல்கள், ஒலுவை முறிக்காத செயல்கள் என்ற கடந்த பாடங்களில் இதை பற்றி நாம் விரிவாக பேசியிருக்கிறோம். ஆனால் தொழுகையினுடைய ருக்குன், இந்த அர்கான்களை, தொழுகையினுடைய உள்ஃபர்லுகளை விழித்த நிலையில் நிறைவேற்றுவதும் அவசியமாகும். சிறிய தூக்கத்தோடு ஒருவர் நிறைவேற்றினால் தொழுகை கூடிவிடும். ஆனால் இதே வளமை என்பது மக்ரூஹாக பார்க்கப்படுகிறது. சிறிய தூக்கத்தோடு ஆழமான தூக்கம் இல்லாத ஒரு தூக்கம் என்றால் அப்போது கூடிவிடும். அடுத்து நாம் இருபத்தி ஏழாவது தன்மைக்கு இப்பொழுது வந்துவிட்டோம்.
இதோ பாருங்கள், கடைசி தன்மை, கடைசி ருக்குன் சபாத்து வைஷ்ரூன், இருபத்தி ஏழாவது தன்மைக்கு நாம் இப்போது வந்திருக்கிறோம். வமஅரிஃபத்து கைஃபியத்தி ஸலாத்தி வமா ஃபீஹா மினல் ஹிசாலில் மஃரூதத்தி. இது ஒரு முக்கியமான ஒரு ஷரத், தொழுகையினுடைய வழிமுறையை அறிந்திருப்பது. பொதுவாக இந்த விஷயங்கள் அனைத்தும் நூருல் இதாஹுடைய பிரத்யேகமான விஷயமாகும். மற்ற ஃபிக்ஹ் கிதாபில் இந்த அளவு தெளிவுகள் இருக்காது, மற்ற விஷயங்கள் இருக்கும். ஆனால் இவர்கள் இதையும் ஒரு முக்கியமான விஷயமாக கொண்டு வருகிறார்கள். என்னது? தொழுகையினுடைய வழிமுறையை அறிந்திருப்பது. யார்? அந்த முசல்லி, தொழுகையாளி தொழுகையினுடைய வழிமுறையை முழுமையாக அறிந்திருப்பது. வமாஃபீஹா, மேலும் அந்த தொழுகையா, ஹா என்றால் அந்த சலா, அந்த தொழுகையில் இருக்குமே அந்த ஒன்று, அதில் இருக்கக்கூடிய மினல் ஹிசாலில் மஃரூவதி, ஃபர்லாக்கப்பட்ட செயல்பாடுகள், ஃபர்லாக்கப்பட்ட செயல்பாடுகளிலிருந்து அந்த தொழுகையில் என்ன இருக்குமோ அத்தகைய விஷயங்களையும் அறிந்திருப்பது. தொழுகையினுடைய வழிமுறை, தொழுகையில் இருக்கக்கூடிய ஃபர்லான விஷயங்கள், கியாம், கிராஅத்து, ருக்கு, சுஜூது, காதா, இந்த மாதிரி விஷயங்களை பற்றிய தெளிவான ஞானம், தெளிவான ஆஹ் கல்வி அந்த தொழுகையாளிக்கு இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இல்லை என்றால் அவருடைய தொழுகை என்பது அவர் ஃபர்லை சுன்னத்தாகவும் சுன்னத்தை ஃபர்லாகவும் ஆஹ் மாற்றி மாற்றி தொழக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சில செயல்களுக்கு சஜ்தா சஹு வாஜிபாகும், அவர் தொழுகையை மு முறிந்து விட்டது என்று கூட நினைத்து கொள்ளலாம். அதாவது சஜ்தா சஹு செய்து விட்டால் அந்த தொழுகை கூடிரும். ஆனா அவர் என்ன நினைக்கிறாரு, இல்ல தொழுகை கூடாம போயிடுச்சு என்று மீண்டும் தக்பீர் கட்டி தொழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சில செயல்களுக்கு சஜ்தா சஹு செய்தாலும், உதாரணமாக கியாமை விடுவது, கிராத்தை விடுவது, ருக்குவை விடுவது, இதற்கு சஜ்தா சஹு செய்தாலும் ஈடாகாது. ஆனால் அவர் இவைகளை விட்டு விட்டு கடைசியில் சஜ்தா சஹு செய்து விட்டு தொழுகை நிறைவேறி விட்டது என்று நினைத்துக் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் சொல்றாங்க, இதுல இருக்கக்கூடிய ஃபர்லான செயல்பாடுகளிலிருந்து என்னவெல்லாம் அந்த தொழுகையில இருக்கிறதோ அந்த மாரிஃபத், அந்த ஞானம் அந்த தொழுகையாளிக்கு இருக்கணும். அலா வஜுஹின், இந்த முறையின் மீது. வஜுஹ் என்பது மௌசூஃப். எந்த முறை? யுமையிசுஹா அனில் ஹிசாலில் மஸ்னூனதி, சுன்னத்தான செயல்பாடுகளை விட்டு அதை பிரித்து காட்டுமே அந்த ஃபர்லுகளை, ஹாவுடைய மர்ஜா ஃபர்லு, அந்த ஃபர்லுகளை பிரித்து காட்டுமே அத்தகைய வழிமுறையில் ஃபர்லான விஷயங்களிலிருந்து இதையும் அறிந்து கொள்வது. அப்போ சுன்னத்தான விஷயங்கள் என்ன, ஃபர்லான விஷயங்கள் என்ன, ஆஹ் சுன்னத்தான விஷயங்கள் என்ன, வாஜிபான விஷயங்கள் என்ன, ஃபர்லான விஷயங்கள் என்ன, இதையெல்லாம் தனித்தனியாக பிரித்து அறிவது ஒரு தொழுகையாளிக்கு அவசியமானதாக இருக்கிறது. இதுவும் தொழுகையினுடைய உள்ஃபர்லுகள்ல ஒண்ணு. நிறைய பேர் தொழுவுறாங்க, ஆனால் அவருக்கு எது ஃபர்லு, எது வாஜிபு, எது சுன்னத்துன்னு கூட தெரியாது.
எனவேதான் முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா இது ரொம்ப முக்கியமான ஒரு ருக்குனாக இந்த இடத்தில் தெளிவுபடுத்துகிறார்கள். இந்த ஞானம் ஒவ்வொரு தொழுகையாளிக்கு இருக்கணும். அவு அல்லது இஅ்திகாது அன்னஹா குல்லுஹா ஆஹ் இஅ்திகாது அன்னஹா குல்லஹா, குல்லுஹா இல்ல குல்லஹா ஃபர்துன் ஹத்தா லா யதனஃபல பிமஃப்ரூதின். அல்லது இவர் உறுதியாக எண்ண வேண்டும், நம்ப வேண்டும், அன்னஹா குல்லஹா இந்த செயல்கள் அனைத்தும் ஃபர்லாகும். எது? கியாமு, கிராஅத்து, ருக்கு, சுஜூது, குஊது, தக்பீர் தஹ்ரீமா, இவைகள் அனைத்தும் ஃபர்லுங்கிற உறுதியான எண்ணமாவது அந்த தொழுகையாளிக்கு இருக்கணும். ஹத்தா எதுவரை என்றால் லா யதனஃபல பிமஃப்ரூதின், ஃபர்லான விஷயங்களை நஃபிலாக அவன் கருதி விட மாட்டான், கருதி விடக்கூடாது. எது ஃபர்லாக இருக்கோ அதை ஃபர்லாகவே அவர் கருதணும், ஃபர்லாகவே அதை பாவிக்கணும். எது நஃபிலாக இருக்கோ அதை நஃபிலாகவே அவர் கருதணும், நஃபிலாகவே அதை பாவிக்கணும். எனவே ஃபர்லான விஷயங்களை நஃபில் என்று அவன் கருதிவிடக்கூடாது. இதுவும் ஒரு தொழுகையாளிக்கு அவசியம். எது ஃபர்லு என்பதை அவன் தெளிவான ஒரு ஞானமுடையவனாக, தெளிவாக அறியக்கூடியவனாக அவன் இருக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். ஆகவே இந்த இடத்தில் நமக்கு தெளிவுபடுத்தப்படுவது என்னவென்றால், ஒரு ஃபர்லை ஃபர்லாகவே கருத வேண்டும், நஃபிலாக கருதக்கூடாது. ஃபர்தை ஃபர்தாகவே உறுதி கொள்ள வேண்டும், அதை நம்ப வேண்டும். ஒரு ஃபர்தான அமலை நஃபில் என்று நினைத்து விடக்கூடாது. இதுதான் ஒரு தொழுகையாளிக்கு மிக முக்கியமான ஒரு இஅ்திகாதாக, நம்பிக்கையாக இருக்கிறது. நஃபிலை நஃபிலாக கருதுவது கூட கட்டாயமானதில்லை. ஆனால் ஃபர்லை ஃபர்லாக கருதியே ஆக வேண்டும், ஃபர்லை நஃபில் என்று கருதி விடக்கூடாது. மேலும் எந்த இடத்துல தொழுகை பாத்திலாகும், எந்த இடத்துல சஜ்தா சஹுவை கொண்டு ஈடு கட்ட முடியும், எந்த இடத்துல சஜ்தா சஹு கூட தேவையில்லை. அந்த தொழுகை உதாரணமாக மூணு தஸ்பீகளை சுபஹான ரப்பியல் ஆலால மூணு தடவை சொல்றது போல ரெண்டு தடவை சொல்லிட்டாரு அப்படின்னா, அப்ப அந்த ரெண்டு தடவை சொல்லிட்டு அவர் கடைசியில சஜ்தா சஹு செய்யாமல் இருந்தாலும் கூட தொழுகை கூடிரும். இப்போ இதனால எந்த அவ்வளவு பெரிய குற்றமாக இதை பார்க்கவும் படாது. இப்போ இது மாதிரி விஷயங்களை ஒரு தொழுகையாளி அறிந்திருப்பதும் ஒரு தொழுகையினுடைய ருக்குனாக இருக்கிறது என்பதை முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா தெளிவுபடுத்துகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நாம் இருபத்தி ஏழு விஷயங்களை தொழுகையினுடைய ஷராயித்தாக, தொழுகையினுடைய அர்க்கானாக நாம் பார்த்திருக்கிறோம். ஏ முசன்னிஃப் அலைஹி ரஹ்மா ஷராயித்தையும் அர்க்கானையும் ஒன்றாக கலந்து நமக்கு முன் முன் பின்னாக சொன்னாலும் எல்லாவற்றையும் கலந்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே இந்த நூருல் ஈதா படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் இந்த இருபத்தி ஏழையும் மனனம் செய்து கொள்வது, இதை தொழுகைக்காக இந்த விஷயங்களை புரிந்து இதன்படி அமல் செய்வது அவசியமாகும். அல்லாஹு தாலா நல்லருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.